Hi friends, good morning. இது ஒரு மார்னிங் டைமில் எடுத்த vlog தாங்க. விடிய காலையில் 4:30க்கு, அன்றைக்கின்னு நான் 4:30க்கு எந்திரிச்சிட்டேன். 4:30லேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் என்னோடய ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. நைட்டே வந்து நான் மாவுக்காக ஊற வச்சுட்டேங்க. மாவு ஆட்டுறதுனால தான் நான் ஒரு 4 மணி 4:30க்கு எந்திரிச்சேன். ஏன்னா காலையில் மாவும் ஆட்டிட்டு பாப்பாவங்களை ஸ்கூலுக்கும் கிளப்புறது கொஞ்சம் சிரமம் இல்லைங்களா? அதனால எப்பயும் எந்திரிக்கிற டைமை விட ஒரு 1 ஹவர் முன்னாடி எந்திரிச்சிட்டேன். ஏன்னா மாவு அரைச்சி வச்சுட்டு போனால் தான் நைட்டுக்கு டிஃபனுக்கு எதுக்காவது ரெடியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாவு அரைச்சி வச்சுட்டு தாங்க போனேன். நான் ஆல்ரெடி கிச்சனை வந்து நைட்டே ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தாங்க போனேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சு மாவு அரைக்கிற வேலையும் இருக்கிறனால நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க போனேன். சரி, எந்திரிச்சு வந்த உடனே ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு மாவு ஃபஸ்ட்டு வந்து போட்டுடலாம், மாவு பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தேன்னா மற்ற வேலையெல்லாம் நான் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மாவு எடுத்து போட்டு விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு உளுந்து தாங்க போட்டேன். ஏன்னா இதில் ஒரு டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அரிசி போட்டிங்கன்னா கிரைண்டர் வந்து சூடாயிருங்க. மாவு வந்து உளுந்து மாவு போடும்போது உளுந்து வந்து ரொம்ப நேரம் ப்ளஃபியாக ஆட்ட முடியாது. அதனால ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டு ஆட்டிட்டோன்னா நல்ல மாவு வந்து நிறைய உளுந்து வந்து நிறைய வருங்க. அதனால அது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு, நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து இப்படி தாங்க செய்வேன். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து முருங்கைக்காய் வந்து சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல் செய்யலான்னு தாங்க யோசித்து வச்சுருந்தேன். முருங்கைக்கீரை பொரியல் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மரம் இருக்குது. அதனால் அதில் போய் முருங்கைக்காவும் முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தாங்க. கீரை வந்து மொதல் நாள் நைட்டே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு லேட் ஆகும்ன்ட்டு மொதல் நாள் நைட்டே எடுத்து வச்சுட்டேங்க. ஆனால் முருங்கைக்காய் வந்து சரி காலையிலே பறிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா வெளியே இருட்டாக இருந்துச்சு. அப்புறம் போகவே இல்லைங்க. நான் மாவு ஃபஸ்ட்டு ஆட்டிடலாம், மாவு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பாப்பா வந்து இந்த பன்னீர் ரோல் கேட்டாங்க. சப்பாத்தியில் வந்து பன்னீர் ரோல் செய்வோம் இல்லைங்களா, உள்ள ஸ்டஃபிங் வச்சு செய்வோம்ல, அது மாதிரி கேட்டிருந்தா. அதனால சரி அது ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சிடலாம். பன்னீர், வெங்காயம், தக்காளி இதை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி எடுத்தோம்னா வந்து சப்பாத்தி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி திரட்டி அதை இதில் தோசைக்கல்ல போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங் அதுக்குள்ளே வச்சு ரோல் பண்ணி மேலே பட்டர் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாப்பா வந்து ஸ்நாக்ஸுக்கு தான் அதை கேட்டால். அவள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வந்திருப்பாளுங்க போல். அதனால அது வந்து கேட்டாளுங்க. நானும் அவங்களுக்கு தானே அப்படின்ட்டு காரம் வந்து ரொம்ப போடவே இல்லைங்க. சும்மா ஒரு 1/4 ஸ்பூன், அதுவே கொஞ்சம் அதிகம்தான். உப்பு மட்டும் கரெக்டாக போட்டு அந்த பன்னீர் ஒரு 10 நிமிஷம் மட்டும் தண்ணி ஊற்றி எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியும் வதக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பன்னீரும் கொத்தமல்லி தலையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு தண்ணி ஊற்றி வேக விட்டு எடுத்துட்டேங்க.
வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் இது நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நல்லா இருந்துச்சு ரோல், எனக்கே பிடிச்சிருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சிடலாம் ஹாட் பேக்கில், அது கொஞ்சம் சாஃப்டாக ஆயிரும் அப்படின்ட்டு சப்பாத்தி வந்து போட ஆரம்பிச்சிட்டேங்க. மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் சரி முருங்கைக்கீரை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை வந்து நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி தாங்க வச்சுருந்தேன். ஐயோ, முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள், சரியான போரிங் வேலை, ரொம்ப வேலை வேறு இழுக்குதுங்க. அப்புறம் முருங்கைக்கீரை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை அடுப்பில் வச்சு எப்பயும் போல தாங்க முருங்கைக்கீரைலாம் ரெசிபிஸ் சொல்லணுமா, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும்ல. அதனால் முருங்கைக்கீரை செஞ்சுட்டு முருங்கைக்கீரை செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வெளியே வந்து பார்த்தா வெளிச்சம் வந்துருச்சுங்க, மணி 6 ஆயிடுச்சு. அப்புறம் சரி வெளியில் வந்து முருங்கைக்காய் வந்து பறிச்சுட்டு போகலாம் சாம்பார் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு பக்கத்தில் கருவேப்பிலை செடியில் ஒரு 4 கருவேப்பில், ஃப்ரெஷ் கருவேப்பில் தாங்க நாங்கள் 4 கருவேப்பில் கொத்து வந்து பறிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். சரி அப்புறம் சாம்பார் வச்சிடலாம். நான் ஆல்ரெடி பருப்பு வந்து வேக வச்சு தாங்க வச்சுருந்தேன். இந்த எல்லாமே மாவு அரைக்கிற கேப்பில் தாங்க நான் செஞ்சு வச்சுருந்தேன். பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதனால் பருப்பு ஒரு அடுப்பில் போட்டுட்டு அதுலேயே முருங்கைக்காயும் போட்டுடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒரே ஈஸி, அப்புறம் தாளித்து விட்டால் முடிஞ்சுது இல்லைங்களா. பருப்பில் வந்து முருங்கைக்காய் போட்டு வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலா பொடியும் உப்பும் போட்டு பார்த்துட்டு புளி கொஞ்சம் ஊற்றி கரிசி ஊற்றினதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம், தாளித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு முருங்கைக்காய் போட்டேங்க. சரி இந்த சைடு பார்த்தா கீரையும் நல்லா வெந்துருச்சு. சரி அதில் தேங்காய் பூ, முருங்கைக்கீரைக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறையா போட்டோம்னாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் தேங்காய் கொலஸ்ட்ரால் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம எதுனாலும் லிமிட்டாக எடுத்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்களா. அதனால் தேங்காய் கொஞ்சம் நிறைய போட்டோம்னா நல்லா தாங்க இருக்கும் முருங்கைக்கீரை. ஏன்னா முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறனால தேங்காய் வந்து கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போ முருங்கைக்கீரையும் செஞ்சு முடிச்சாச்சு. அதுவும் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சரி ரைஸ் வச்சிடலாம். நான் ஆல்ரெடி தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே அரிசி ஊற வச்சுட்டு தாங்க மாவே போட்டேன் கிரைண்டரில். அரிசி வந்து நல்லா ஊறி இருந்துச்சு. ஒரு 1 ஹவர் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. காலையில் மத்தியானம் லஞ்சுக்காக அரிசி ஊற வச்சு சாப்பாடும் வச்சாச்சுங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தா என் கிச்சனை பாருங்கள் எப்படி எப்படி பறக்க விட்டு வச்சுருந்தேன். மாவு மட்டும் வலிச்சு தனித்தனியாக பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. மீதி எல்லாம் அப்படியே போட்டது போட்டபடி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறது, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறக்குள்ள எல்லாம் எடுத்து தேய்ச்சி வச்சுட்டு போகணுங்களே. பாப்பாவையும் கிளப்பி விடணும். மணி பார்த்தேன், மணி 6:30 6:45 பக்கம் தாங்க இருந்தது. சரி நான் போய் பாப்பாவை எழுப்பி விட்டுட்டு வந்துட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடிக்குள்ளே போடுறதுக்கு வெங்காய தோல் இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு இது அப்புறம் விசிலும் வந்துருச்சு. சாப்பாட்டுக்கு வந்து விசிலும் வந்துருச்சு. சாப்பாட்டை இறக்கி வேறு பாத்திரத்தில் போட்டு வச்சாச்சுங்க. அதே பாத்திரத்துலேயே வந்து போட்டோம்னா வந்து கெட்டியாக ஆயிரும் இல்லைங்களா சாதம், மத்தியானம் சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. அதனால தனித்தனியாக பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து அந்த ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கும் லேட் ஆயிடுச்சுங்க. ரோல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரோல் 3 4 5 சப்பாத்திக்கு தான் செஞ்சுருந்தேங்க. ஸ்நாக்ஸுக்கு மட்டும் தானே, அதுவும் பெரிய பாப்பா மட்டும்தான் அந்த ரோல் கேட்டால். சின்ன குட்டி வந்து அது நான் கொஞ்சம் ஊட்டி பார்த்தா அவள் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதனால் பெரியவளுக்கு மட்டும் 2 ரோல் எடுத்துகிட்டு போனாள். சும்மா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருந்தேன், 2 ரோல் எடுத்துகிட்டு போனாங்க. அதில் சப்பாத்தியில் வந்து அந்த மேலே பட்டர் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். அதனால் மேலே வந்து சப்பாத்தி மேலே வந்து அந்த கொஞ்சம் பட்டர் வந்து இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்தேன். அது வந்து பெரியவளுக்கு ஸ்நாக்ஸ் வச்சாச்சு. சின்னவளுக்கு வந்து அந்த மொதல் நாள் வந்து நைட்டு வந்து ராகி முறுக்கு நான் செஞ்சுருந்தேங்க. அந்த ராகி முறுக்கு வந்து ஸ்நாக் வச்சு விட்டேன். நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருந்தா பாப்பா. அது வந்து கொஞ்சம் ஹெல்தி இல்லைங்களா, அதனால் டெய்லி ஏன் ஒரே மாதிரி முறுக்கு கொடுக்கணுன்ட்டு ராகி முறுக்கு வந்து செஞ்சுருந்தேன். அது வந்து அவள் சாப்பிட்டுட்டு வந்துட்டா. நல்லா தான் இருந்ததுமா அப்படின்னு சொன்னால் அவங்க மிஸ்ஸுக்கு கொடுத்துருப்பா போலங்க. அவங்க மிஸ்ஸு டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தாளுங்க. அப்புறம் 2 வாழைப்பழம் வந்து வச்சு விட்டேன். அந்த குட்டி வாழைப்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, கேரளா ரஸ்தாலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாழைப்பழம் வந்து 2 வாழைப்பழம் வச்சு விட்டுருந்தேன். அன்றைக்கி காலையிலக்கு வந்து பாப்பாவுக்கு அதாங்க கொடுத்து விட்டுருந்தேன். சாம்பாரும் அந்த முருங்கைக்கீரை பொரியல் இதாங்க 2 பேர்த்துக்குமே கொடுத்துருந்தேன். சின்ன குட்டி வந்து முருங்கைக்கீரை பொரியல் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால் இங்கேயே வச்சு சாதம் வச்சு அவளுக்கு நல்லா ஊட்டி விட்டுட்டு தாங்க அனுப்பி விட்டோம் நாங்கள். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் 2 பேர்த்துக்கும் லஞ்ச் பேக் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் 2 பேர்த்துக்குமே இவங்களுக்கும் வேணுங்கிறது அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாம் பேக் பண்ணி 2 பேர்த்துக்கும் அனுப்பியாச்சுங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் அவர் பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சுருவார், சின்னவளை அவர் குளிக்க வச்சுருவார், பெரியவ அவளே குளிச்சுட்டு வந்துக்குவா. சின்ன குட்டி மட்டும் குளிச்சு விட்டுருவார் அவர். ஏன்னா அவள் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பா, எழுப்பியும் விடுவார் அவர். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோன் கேட்டுட்டு நிற்பாங்க. அதனால சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுருவோம். நான் இவ சின்ன ஹர்ஷா எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டா. குளிச்சுட்டு வந்தோடனே அவளை கிளப்பி விட்டுறலாம், அவளுக்கு தலை சீவணும் இல்லைங்களா, அதனால் அவளுக்கு தலை சீவி விடலான்ட்டு தலை சீவி விட்டுட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்புனா எல்லோரும் வீட்டில் 8 மணிக்கு கிளம்பிடுவாங்க. ஆக்சுவலி 8 மணிக்குள்ளே எல்லாம் யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துருவாங்க. சாப்பிட்டுட்டு நானும் அவங்களுக்கு 8 மணிக்குள்ளே அவங்கள வெளியே நான் முடிச்சு விட்டேனா தான் நான் வந்து என் வேலையை போய் பார்க்க முடியும். எனக்கு 8:30க்கு ஸ்கூல், 8:40க்கு. அதனால நான் அவங்கள 8 மணிக்கு அவங்கள தாட்டி விட்டேன்னா இந்த சைடு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களெல்லாம் ஓர்சல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மாவும் கிரைண்டரும் நான் ஆட்டி முடிச்சுட்டா வந்து என்னை வலிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. சரின்ட்டு போய் அதையெல்லாம் வெளிச்சு வச்சுட்டு எல்லா பாத்திரம் எல்லாம் தூக்கி சிங்கில் போட்டுட்டேங்க. எல்லா பாத்திரமும் தூக்கி சிங்கில் போட்டுட்டு எல்லாம் தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தாங்க ஸ்கூலுக்கு போனேன். ஏன்னா அப்படியே போட்டுட்டு போயிட்டோம்னா நம்ம மறுபடியும் வந்து ஈவினிங் வந்து செம டென்ஷன் ஆயிருங்க. அதனால் எல்லாத்தையும் அப்படியே செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன். இதாங்க என்னோட காலையில் ரொட்டீன். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கும் கிளம்பியாச்சு. பாய்.